இல்ல. ரெடி ஒன் டூ, ஐயா குதிச்சிட்டேன்.
ஆஹா, அப்படி போடு. அரசருக்கெல்லாம் அரசர் எங்கள் சீன மன்னர் சிங் ஹாங் ஹூ வந்துட்டாருடா.
சிங் ஹேங் ஹூவா? இல்ல. அடேங்கப்பா, என்ன திடீர்னு பகலா மாறிடுச்சு. ஆ, கண்ணு வேற கூசுதே. இல்ல. என் புள்ளா சுக்கி சுக்கி எலும்புமா. சேங்க ஹேங்க ஹூ, நீ என்னை இப்போ தடுத்திருக்கலாம். ஆனா மறுபடியும் நான் அந்த எலும்பு கூட அரசனோட தான் சேர்ந்து வருவேன். நல்ல வேளை அந்த மந்திரவாதி ஆவி ஓடிருச்சா. என் புள்ளா ஆவி போயிட்டுல, எலும்புமா எலும்புமா.
சிங் ஹாங் ஹூ அரசரே, எங்கள் அனைவரையும் காப்பாத்துங்க.
யாய், என்னடி ஒரே பபிள் பபிளா போகுது? Wow, nice bubbles. ஐயா, என் கையு என் காலு, அப்படின்னா நான் மனுஷனா மாறிட்டேன்.
அம்மாடி! அடடே அடடே அடடே, நாம எல்லாமே பழைய மாதிரி ஆயிட்டோம்.
எத்தே, அதான் நாமெல்லாம் பழைய மாதிரி ஆயிட்டோமே. பிறகு யாமத்தே என் மண்டை மேல ஏறி உட்கார்ந்துருக்கியோ, இறக்குங்க, தலையெல்லாம் நோவுது. எசுகி மூச்சி எசுகி, நாம பழைய மாதிரியே மாறிட்டோம்.
ம், அப்புறம் என்னப்பா, எங்க சீன அரசர் சிங் ஹாங் who நம்ம எல்லாரையுமே காப்பாத்திட்டாரு. அப்போ ஜாலி தானே?
மகளே சுக்கி, மகளே சுக்கி, என்ன ஆச்சுமா உனக்கு? எழும்புமா. மகளே.
நீங்க மட்டும் அந்த கோட்டைபுரத்துக்கு போனீங்கன்னா உன் கூட வந்தவியல ஒருத்தரை இழக்க வேண்டியது இருக்கும்.
கடைசியில அந்த சாமியார் சொன்ன மாதிரியே ஆயிட்டே.
என் புள்ள என்ன ஆச்சுமா உனக்கு? எலும்புமா?
சுக்கி, நான் தான் பூ மாதிரி வந்திருக்கேன். எழுப்புப்பா, ப்ளீஸ் பா.
ஐயா அரசர் தம்பி, என் புள்ள பேச்சு மூச்சு இல்லாம இருக்கா ஐயா. தயவு செஞ்சு அரசரை வர வச்சு எங்க புள்ளைய காப்பாத்தி தர சொல்லுங்க ஐயா.
அ- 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 அழாதியம்மா, நில்லுங்க, எங்க அரசரை கூப்பிடுறேன். அரசருக்கெல்லாம் அரசே சீன மன்னர் சிங் ஹாங் who, தயவு செய்து எங்க கண் முன்ன வாங்க.
ஐயா சீன அரசரே, உங்க அரண்மனைக்கு வந்து உங்க கண் முன்னாலதான் என் புள்ள பேச்சு மூச்சு இல்லாம இருக்கா. தயவு செஞ்சு வாங்க. உங்களை நம்பிதான் நாங்க அரண்மனைக்கு வந்திருக்கோம். நீங்க தான் ஒரு நல்ல வழியை சொல்லணும்.
சீன அரசர் சிங் ஹாங் who, சீன அரசர் சிங் ஹாங் who வாழ்க! சிங் ஹாங் who வாழ்க!
ஐயா சீன அரசர் சிங் ஹாங் who, இங்க பாருங்க ஐயா, என் புள்ள பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கா. நீங்க தாயா எப்படியாச்சும் என் புள்ளைய காப்பாத்தி கொடுக்கணும்.
அழாதீர்கள். என்னதான் உங்கள் மகள் உடம்பில் இருந்து அந்த மந்திரவாதியின் ஆவி வெளியேறினாலும் அந்த மந்திரவாதியின் தீய மந்திர சொற்கள் இன்னும் சிறிதளவு உங்கள் மகள் உடம்பில் தாக்கத்தை உண்டாக்குகிறது. அந்த தீய மந்திரங்கள் உங்கள் மகள் உடம்பில் இருந்து வெளியேற இன்னும் மூன்று நாட்கள் ஆகும். அது வரைக்கும் உங்கள் மகள் ஆவியால் அவள் உடலிற்கு திரும்பச் செல்ல இயலாது.
ஐயா அரசரே, என்னையா சொல்றீங்க? என் புள்ள ஆவியா இருக்காளா? அப்போ என் புள்ள ஆவி இப்போ எங்க இருக்கு?
உங்கள் மகளின் ஆவி உங்கள் வலது புறத்தில் உள்ள அந்த வீரச் சிலையினுள் தான் இருக்கிறது.
யாது, இந்த சலக்குள்ளதான் என் புள்ள ஆவி இருக்கா? அப்படின்னா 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 ஏமா, அப்போ நம்ம எல்லாரையும் சுக்கிதாமா காப்பாத்திருக்கா?
ஏய் ஏய், பாவமடி, புள்ள கலப்புல தூங்குறாளாட்டுக்கு செத்த நேரம் படுத்து தூங்கட்டும் விடு. என்னாச்சு? அந்த முட்டை கண்ணை ஏன் இப்ப கத்துறா? வாங்க போய் பாப்போம்.
ஏம்மா, அடுப்புல என்னத்தம்மா போட்டு வணக்குறிய? ஆப்பணுங்கம்மா அடுப்ப. ஏம்மா, அடுப்ப ஆப்பட சொன்னேன்ல, ஆப்பணுங்கம்மா. ஏம்மா அடுப்ப.
அடுப்ப ஆஃப் பண்ணியாச்சு.
ஏய், யாரு நீ? ஆத்தாடி ஆத்தா, என்னாச்சு எனக்கு? நான் ஏன் இப்படி இருக்கேன்? ஏய், உண்மையை சொல்லு, யாரு நீ?
ம், உங்க எல்லாரையும் அழிக்க வந்த மந்திரவாதிக்கெல்லாம் மந்திரவாதி பேரட்.
எது மந்திரவாதியா?
இப்பவே போய் உங்க எல்லாரையும் நான் உருவாக்கி வச்சுள்ள யாக குண்டத்துல போட்டு அழிக்க போறேன்.
ஏய், எல்லா சிலையும் சோதிச்சு பார்த்துட்டோம், இன்னும் ஒரு சிலை தான் இருக்கு. எப்படியாச்சும் யாராச்சும் அங்க போய் சேர்ந்துருங்க.
இந்த சிலை தானே இது? நான் வந்துட்டேன். அச்சச்சோ, நான் ஆவியா மாறினால என்னால ஒண்ணுமே செய்ய முடியலையே. Sing hang who, Sing hang who, Sing hang who. ஆத்தாடி ஆத்தா, என் கைக்கு ஏதோ சக்தி வந்த மாதிரில இருக்கு.
ஏய் வள்ளி, நீ எங்க இருந்தாலும் உன்னை விட மாட்டேன்.
ஆஹா, வள்ளி இன்னும் அவகிட்ட மாட்டலையா? அப்போ வள்ளிய நான் காப்பாத்துறேன்.
ஏய், நீ எங்க ஓடி ஒளிஞ்சாலும் என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியாது.
நல்ல வேளை குட்டியூண்டு மாறினதுனால இவகிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். ஏ பரவாயில்லையே, வள்ளி பள்ளியா மாறுவான்னு பார்த்தா கட்டெரும்பா மாறி இருக்கா. ஆஹா, அந்த சீன அரச சக்தியால என்னால இந்த சிலைய தூக்கிட்டு போக முடியும்னு நினைக்கிறேன். ஆத்தாடி ஆத்தா, என்ன இந்த சிலை தன்னால பறக்குது?
அப்படின்னா ஆவியா மாறின என் புள்ளதான் நம்ம எல்லாரையும் காப்பாத்திருக்காளா?
உங்கள் மகளின் ஆவி வேறு யாரிடமும் மாட்டிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவளின் ஆவியை அந்த சிலையினுள் வைத்துள்ளோம்.
அப்படின்னா இன்னும் மூணு நாள் கழிச்சுதான் என் புள்ள இந்த உடம்புக்கு வருவாளா?
ஆமாம், அது வரைக்கும் அவள் உடம்பில் வேறு எந்த தீய சக்திகளும் தீய ஆவிகளும் நெருங்கக்கூடாது என்பதற்காக எனது மனைவியின் ஆவியை உங்கள் மகள் உடம்பிற்கு செலுத்துகிறேன். அடே தாத்தா, அப்ப பாட்டியும் உங்க கூட தான் இருக்காவளா? ஆமாம் பேராண்டி, உனது கொள்ளு பாட்டி அம்பெல்லாவும் எமது கூட தான் இருக்கிறாள். அடுத்த மூன்று நாட்களுக்கு உங்கள் மகள் உடம்பில் வேறு எந்த தீய சக்திகளும் நெருங்காமல் இருப்பதற்காக எனது மனைவியை அழைக்கிறேன்.
ஆக மொத்தத்துல அப்ப குடும்பத்தோட தான் வந்திருக்காவ.
அம்பெல்லா உடனடியாக அவள் உடலிற்கு புகுந்து அவர்களது குடும்பத்தை காப்பாற்றுவாயாக.
உத்தரவு அரசே. சீன அரசர் சிங் ஹாங் who வாழ்க.
என் புள்ளா சுக்கி,
உங்களது மகள் இங்கே இருக்கிறாள். இவள் உடலில் மந்திரவாதியின் தீய சக்திகள் நீங்கியதும் அவளே அவள் உடலிற்கு வந்து சேருவாள். மூன்று நாட்கள் கழிந்ததும் அவளை மறுபடியும் இந்த உடலுக்கே மாற்றி விடுகிறேன்.
மூன்று நாட்கள் கழிந்தவுடன் எனது மனைவியே அவளது ஆவியை அவள் உடலிற்கு புகுத்தி விடுவாள். எனவே நீங்கள் எதை பற்றியும் பயம் கொள்ள வேண்டாம்.
என் புள்ளா, அப்ப மூணு நாளும் நீ இந்த சிலைக்குள்ளதான் இருப்பியாம்மா?
<laughs> ஆமா டாடி, எப்படி சிக்கிருக்க பாத்தியலா? ஓ my God.